அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். என்னோட பழைய பெயர் சந்திரமௌலி. நான் இஸ்லாத்துக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் நாலு வருஷம் ஆகுது. ஸோ நான் இப்போ என்ன தலைப்பு பேச போகிறேன் அப்படின்னா, ஸ்டார்ஸை பற்றி தான் பேச போகிறேன். எனக்கு அது டைட்டிலில் சொல்கிறதுக்கு பதிலாக நான் ஃபுல்லாக கண்டென்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் டைட்டில் சொல்கிறேன். சில ஸ்டார்ஸ் வந்து ஓகே, டைட்டில் வந்து ரோக் ஸ்டார்ஸ், ஓகேங்களா. சில ஸ்டார்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நம்ம சோலார் சிஸ்டத்தில் இப்போ ஏதாச்சும் ஒரு பிளானட் எடுத்துக்கோங்களேன், எர்த்துன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அந்த சோலார் சிஸ்டத்தை விட்டுட்டு வெளியே போகுமா? நம்மளுக்கு இது தெரிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் போகாது. அதாவது இதில் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற பிளானட்ஸ் வந்து அதுக்குள்ளேயே தான் இருக்கும், சன்னை சுற்றிட்டு இருக்கும், அதே தன்னைத்தானே சுற்றிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா. பட் சில பிளானட்ஸ் வந்து அதோட பாத்துல இருந்து வெளியே வரும், ஓகேங்களா. ஸோ அந்த பாத்தை விட்டு, அந்த ஆர்பிட்டை விட்டு அது வெளில தப் தப்பிச்சு போகும். ஸோ அது எப்போ நடக்கும் அப்படின்னா, நாலு விஷயங்கள்ல ஒரு ஸ்டார் வந்து அதோட பாத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அது எ எப்பப்ப அப்படின்னா, முதல் விஷயம் வந்து கொலிஷன்ஸ். இப்போ வந்து ஒரு கேலக்சியும் இன்னொரு கேலக்சியும் மோதும் போது அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஒரு அதிர்ச்சி மாதிரி வரும் பார்த்தீங்களா. இப்போ ரெண்டு இது மோதும் போது ஒரு அதிர்ச்சி உருவாகும். அந்த அதிர்ச்சி தாங்க முடியாம இப்போ அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஒரு ஸ்டாருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்ட்ரென்த்தையும் விட அதிகமாக அந்த அதிர்ச்சி அதிர்ச்சி வந்துருச்சுன்னா அந்த ஸ்டார் வந்து அந்த பாத்தை விட்டு வெளில வந்து வெளில வந்துடும். ஒன்ஸ் அந்த பாத்தை விட்டு வெளில வந்த உடனே அது வந்து யாருக்கும் அது கட்டுப்பட முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம எதனால நம்ம எர்த்து வந்து கரெக்டாக அந்த பாத்தில் சுத்துதுன்னா ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்கும், ஒரு புவியீர்ப்பு சக்தி. அது மூலமாக தான் கரெக்டாக அந்த பாத்துலேயே அது சுத்திட்டு வரும். இப்போ அதோட பாத்துலேருந்து வெளில வந்துடுச்சுன்னா அதுக்கு அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸே இருக்காது. அப்போ வந்து அந்த எந்த ஸ்பீட்ல அது வெளில வருதோ அதே ஸ்பீட்ல வந்து ஸ்பேஸ்ல சுத்திட்டு இருக்கும். அதாவது யாரோட கண்ட்ரோலும் இல்லாம எதோட ஒரு கிராவி ஒரு ஃபோர்ஸும் இல்லாம ஃப்ரீயா ரோம் ஆயிட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரோக் ஸ்டார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரோக்னா வந்து கொஞ்சம் சொன்ன பேச்ச கேட்காம, ஸோ அந்த மாதிரி தமிழ்ல சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ஸ் வந்து சில ஸ்டார்ஸ் இருக்கு. இது வந்து ஒன் ஆஃப் the reason. ரெண்டாவது, ஒரு ஸ்டார் வந்து இப்போ நம்மளுக்கு எப்படி வயசாகுதோ நம்மளுக்கு வயசாயிட்டு ஒரு கட்டத்துல மரணம் வருதோ, அதே மாதிரி நட்சத்திரங்களுக்கும் எல்லா நட்சத்திரங்களும் இப்போ அது அட்லீஸ்ட் நம்ம எர்த்தே ஒரு ஸ்டார் தான், எர்த்து சன் ஒரு ஸ்டார் தான், ஓகேங்களா? அது மாதிரி எல்லா ஸ்டார்ஸுக்கும் ஒரு ஒரு முடிவு இருக்கும். அப்போ அது அது இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரு வெடிப்பு வரும். அந்த ஸ்டார் வந்து அப்படியே இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி அது மறைஞ்சு போயிடுதோ இல்லை சாம்பலா போயிடுதோ அப்படிலாம் இல்லாமல் அது அதோட கடைசி கட்டத்துல வந்து அது வெடிக்க ஆரம்பிக்கும், பெரும் வெடிப்பா இருக்கும். ஸோ அப்படியே ஒரு ஸ்டார் வந்து வெடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபோர்ஸ்ல வந்து மற்ற குட்டி குட்டி ஸ்டார்ஸ் அதை தாங்க முடியாம அதோட ஆர்பிட்ல இருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது பிளாக் ஹோல். பிளாக் ஹோல் சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன அப்படின்னா, அது சுத்தி இருக்கிறது எல்லாத்தையும் அதுக்குள்ள இழுத்துக்கும், ஓகேங்களா? அது வந்து இருக்கிறதுல இப்போ ஸ்பேஸே ஆக்சுவலி நம்மளுக்கு வந்து டார்க்காக தான் இருக்கும், கருப்பாக தான் இருக்கும் பார்த்தாலே. ஆனால் ஸ்பேஸ்லேயே இருக்கிறதுலே ரொம்ப கருப்பானது வந்து அந்த பிளாக் ஹோல். அந்த ஒரு ஒரு நான் உங்களுக்கு ஒரு ஒரு பிக்சர் காமிக்கிறேன் பிளாக் ஹோல் எப்படி இருக்குன்னு. ஆ ஸோ ஆக்சுவலி இந்த மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இது சென்டரில் வந்து பியூர் பிளாக்காக இருக்கும். ஸோ அதனால பிளாக் ஹோல் அது மாதிரி வச்சாங்க. இது என்ன பண்ணும்னா அது சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் அதுக்குள்ளே இழுத்துக்கும். அது ஸ்டாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ அதாவது பிளாக் ஹோலை விட பல்லாயிரம் மடங்கு பெருசான ஒரு ஸ்டாரை கூட அதால் இழுக்கிற ஒரு சக்தி இருக்காது. அதால் வேற எப்படின்னா லைட்டு கூட எஸ்கேப் ஆக முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க லைட் அடிக்கிறீங்க அப்படின்னா அதை கூட அது உள்ள இழுத்துக்கும். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஸோ இது என்ன பண்ணும்னா, இப்போ ஒரு கேலக்ஸி வந்து பிளாக், இப்போ ஒரு ஒரு ஸ்டார் பிளாக் ஹோல் பக்கத்தில் இருக்குன்னா இது அந்த ஸ்டாரை இழுக்க ஆரம்பிக்கும். இழுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார் விட்டு வெளில வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அது ரோக் ஸ்டாராக மாறும். ஸோ இது மூணாவது. அதுக்கப்புறம் மற்ற ஸ்டார்ஸ் வந்து ஒரு ஒரு எனர்ஜியை வெளியே கொண்டு வரும். அது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து இதை இம்பேக்ட் பண்ணும்போது மற்றவோட கிராவிடேஷன் இன்னொரு ஸ்டார் இருக்குது, அந்த ஸ்டார் வந்து இதை இம்பேக்ட் பண்ணும்போது வெளியே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாலு விஷயங்கள்ல ரோக் ஸ்டார்ஸ் வர்றது வெளியே வரும். அது வந்து இப்போ நம்ம கேலக்ஸி நம்ம கேலக்ஸி வந்து மில்கி வே, அதுலேயே நிறைய ரோக் ஸ்டார்ஸ் வந்து ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இந்த மாதிரி இப்போ ஒரு ஆர்பிட்ல இருக்கும்போது அது இன்னொரு ஒரு ஸ்டாரோட கொலைட் ஆகிறதுக்கு மோதுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பட் இது ஃப்ரீயா இருக்கு கரெக்டுங்களா? இது வந்து மற்ற இப்போ நம்ம சோலார் சிஸ்டத்துலேயே வந்து இடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப கம்மி. ஏன்னா அது ரொம்ப ஸ்பேசஸ் இப்போ ஒரு ஸ்டாருக்கு இன்னொரு ஸ்டாருக்கு இடைப்பட்ட தூரம் வந்து ரொம்ப அதிகம், பல்லாயிரம் millions of trillions of kilometres இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால அந்த வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ இதை பற்றி குரான்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சூரா அல் தக்வீர் எண்பத்தி ஓராவது அத்தியாயம் பதினஞ்சு பதினாறு வசனத்துல, so I swear by retreating stars those that run and disappear. என்ன சொல்றாங்கன்னா, நட்சத்திரங்கள் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அந்த நட்சத்திரங்கள் என்ன பண்ணும்னா அதோட பாதையை விட்டு அதை பின்னோக்கி சொல்லுமா. ரிட்ரீட்டிங் அப்படின்னா அதோட இடத்துல இருந்து அது பின்னோக்கி சொல்லும். மூணு விஷயம் சொல்றாங்க. ஒன்னு ரிட்ரீட் ஆகும், பின்னோக்கி செல்லும். ரெண்டாவது அந்த ஸ்டார்ஸ் என்ன பண்ணும்னா ஓடுமா, அதோட பாதையை விட்டு ஓடுமா, இல்லை அந்த பா ரெண்டு இதுவே எடுத்துக்கலாம், அந்த பாதையை விட்டு ஓடுறது, இல்லை அந்த பாதையில ஓடுறது. நான் முன்ன ஒரு சோலார் சிஸ்டம் வந்து ஹெலிக்கல் ஷேப்ல ரன் ஆகுதுன்னு, ஸோ அதுக்கான வரையறையில அது ஓடுது, நீச்சல் அடி நீந்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு குரான்ல மென்ஷன் ஆகுது. ஸோ இது ரெண்டாவது, ஓகேங்களா. மூணாவது டிஸப்பியர். டிஸப்பியர் தான் அதோட இறுதி, நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா இறுதி காலமா எடுத்துக்கலாம். இறுதி காலத்துல அது வெடித்து அது டிஸப்பியர் ஆகும் ஒன்னா. அதுலயே பிளாக் ஹோல்குள்ள மாட்டிக்கிச்சுன்னா அதுவும் டிஸ் டிஸப்பியர் ஆகும். ஸோ இந்த மாதிரி அல்லாஹ் வந்து ஒரே வசனத்துல அது பின்னோக்கி செல்லும், ஓடும், மறையும், இந்த மாதிரி மூணு இது சொல்றாங்க. இது வந்து இந்த ரோக் ஸ்டார்ஸோட மேட்ச் ஆகும். ரோக் ஸ்டார்ஸ் என்ன பார்க்கும், அதோட பாதையிலேருந்து பின்னோக்கி செல்லும், ஓகேங்களா. அது ஓடிட்டு இருக்கும் அது பாதையில, அதாவது ஃப்ரீ, எந்த ஒரு கட்டுப்பாட்டு திசையும் இல்லாம அது ஓடிட்டு இருக்கும். மூணாவது பிளாக் ஹோல் சப்போஸ் மாட்டுச்சு அப்படின்னா அது மறை மறைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் சூரா அல் முர்சலாத் எழுபத்தி ஏழாவது அத்தியாயம் எட்டு ஒன்பது வசனம். When the stars are obliterated and when the sky is torn apart. அதுதான் எப்படின்னா ஸ்கேட்டர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் வந்து இப்போ ஸ்கேட்டர்னா என்ன சொல்லுவாங்கன்னா அதோட பொசிஷன் வந்து எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறது, இல்லைன்னா அது விழறது. ஒரு ஸ்டார் வந்து அதோட மரண தருவாயில வந்து வெடிச்சிடுங்களேன், அது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி குரான்ல நிறைய வசனம் வருது. இன்னொன்று சூரா அத் தாரியட் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் ஏழாவது வசனத்துல by the heaven full of pathways. So ஃபுல்லாக அதோட ஒவ்வொரு இதுக்கும் அது ஆர்பிட்ஸ் இருக்குது, அதுக்கான வரையறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஸ்டார்ஸோட மோஷன், அதோட மூமெண்ட்டை பற்றி படிக்கிறது வந்து ஸ்டெல்லார் மோஷன் சொல்லுவாங்க. இந்த ஸ்டெல்லார் மோஷன் என்னன்னா இந்த ஸ்டார்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுது, அதோட அது எப்படிலாம் ஆர்பிட் ஆகுது, சுற்றுது, நம்ம அது ஒன்று அது வந்து ஸ்டெல்லார் மோஷன் சொல்லுவாங்க. ஸோ அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தால் நீங்கள் ஸ்டெல்லார் மோஷன் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த குரானில் வந்து இந்த மாதிரி நிறைய அறிவியல் சிந்தனைகள், ஃபேக்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த குரான் தேவை அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்பளிப்பாக அன்பளிப்பாக வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.